2.25 சென்டில் சூப்பரான வீடு சேல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. இந்த வீடு எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா திருப்பூர் அவினாசி ரோடுங்க. அவினாசி ரோட்டில் ராக்கியாபாளையத்தில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. சபரி நகர் என்ற இடத்துல 3 வீடு கட்டினாங்க. அதில் ஒரு வீடு போயிடுச்சு, 2 வீடு பெண்டிங் இருக்குங்க. லேண்டோட அளவுங்க 20க்கு 50ங்க. கிழக்க பார்த்த சைட்டில் கிழக்க பார்த்த மாதிரி வாசல் வச்சு கட்டியிருக்காங்க. இந்த பில்டிங்கு டிடிசி அப்ரூவ் வாங்கி வச்சுருக்காங்க. பில்டிங் அப்ரூவ் வேணால் வாங்கிக்கலாங்க. இந்த வீட்டுக்கு ஓனர் கேட்குற விலைங்க 41 லட்சம் தாங்க. அதுவும் விலை குறைய வாய்ப்பு இருக்குங்க. நேரம் வந்தீங்கன்னா செங்கல்லாம் கட்டின பில்டிங்குங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க தான் சப்ஸ்கிரைப் சேனல் பட்டனை தட்டி வச்சுங்க. அப்போ தான் நம்ம திருப்பூர் சுற்றுலாத்தில் புது வீடுகளை வீடியோ எடுத்து போட்டுட்ருக்கோம். இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து கிடைக்குங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். நல்லா பெரிய ரோடு பேஸில் அமைஞ்சிருக்குங்க. 30 அடி ரோட்டில் அமைஞ்சிருக்குங்க இந்த வீடு. நல்லா பெரிய கேட்டாகவே கொடுத்துருக்காங்க. தண்ணி தட்டி போர் ஆப்ஷன் வந்துடுதுங்க. உங்களுக்கு படிக்கடி கீழே அவுட்ரு பாத்ரூம் வந்துடுதுங்க உங்களுக்கு. டீன் டைப்பில். போர்டிகோ ஒரு சின்ன கார்னர் போட்ட அளவுக்கு இருக்குங்க. நல்லா தேக்கில் பண்ணியிருக்காங்க. ஹால் பார்த்தீங்கன்னா 16க்கு 16 சைஸ் நல்ல பெரிய ஹாலாக கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. கிச்சன் பார்த்தீங்கன்னா எல் டைப்பில் போட்டு ஸ்லாப்லாம் வச்சு கொடுத்துருக்காங்க. 8க்கு 8 சைஸில் வந்து கிச்சன் அமைஞ்சிருக்குங்க. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 8க்கு 16 சைஸ் நல்லா பெருசாகவே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அட்டாச்சோட வந்துடுதுங்க அது. இன்னொரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 8க்கு 11ங்க. அதில் அட்டாச் கிடையாதுங்க. இந்த வீட்டை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இல்லை புக் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கூப்பிடுங்க. நன்றி, வணக்கங்க.